அரிதாரத்தை பூசிக்கொள்ள ஆசை.
Arithaaram நண்பர்கள் எல்லாருக்கும் வணக்கம். நம்ம ஒவ்வொருத்தருக்குள்ளேயும் கலந்து கிடக்கிற தமிழ் பாரம்பரிய கலையான இந்த நாடக கலையை எதிர்கால தலைமுறைக்கு பதிவு பண்ணணுன்ற நோக்கத்தோட எங்களுடைய சுய செலவுல அரிதாரம் யூடியூப் சேனலை நடத்திக்கிட்டு வரோம். இந்த நாடக பதிவுகளை நாங்க தொடர்ந்து செய்யணும்னு நீங்க நினைச்சீங்கன்னா இந்த QR கோடை பயன்படுத்தி உங்களால் இயன்ற உதவியை செய்து எங்களுடைய இந்த பணிக்கு ஆதரவு கொடுக்குமாறு அன்போடு கேட்டுக்கிறோம்.
சின்ன வீடா வரட்டமா, பெரிய வீடா வரட்டமா? சின்ன வீடா வரட்டமா, பெரிய வீடா வரட்டமா? மேஸ்திரிக்கு சின்ன வீடா வரட்டமா, எங்க மேஸ்திரிக்கு பெரிய வீடா வரட்டமா? எங்க
மேஸ்திரிக்கு பெரிய வீடா பிடிக்குமா?
வரட்டமா?
நம்ம மேஸ்திரிக்கு பெரிய வீடா பிடிக்குமா?
சின்ன வீடா வரட்டமா, பெரிய வீடா வரட்டமா? மேஸ்திரிக்கு சின்ன வீடா பிடிக்குமா? எங்க மேஸ்திரிக்கு பெரிய வீடா பிடிக்குமா? எங்க மேஸ்திரிக்கு பெரிய வீடா பிடிக்குமா? சின்ன வீடா இருந்தா நீ போக போறீங்க, பெரிய வீடா இருந்தா நீ போக போறீங்க. வர்ற வீடுதான் அம்மாடி உனக்கு ரொம்ப நல்ல பேர வீடு. ரோடு போடுவோம் வயசு கோடு போடுது, ரோட்டோரமா என் மனசும் மேடு தேடுது. ரோடு போடுவோம் வயசு கோடு போடுது, ரோட்டோரமா என் மனசும் மேடு தேடுது. ஜல்லி மேல நடக்கும் போது பாத நோகுது, நீ ஜல்லி மேல நடக்கும் போது பாத நோகுது. நான் சிரிக்கிறப்போ ஜல்லி எல்லாம் மல்லி ஆகுது, நான் சிரிக்கிறப்போ ஜல்லி எல்லாம் மல்லி ஆகுது.
நான் சிரிக்கிறப்போ ஜல்லியல மல்லியாது. சின்ன வீடா வரட்டுமா பெரிய வீடா வரட்டுமா? மேஸ்திரிக்கு பெரிய வீடா பிடிக்குமா? நம்ம மேஸ்திரிக்கு பெரிய வீடா பிடிக்குமா? நம்ம மேஸ்திரிக்கு பெரிய வீடா பிடிக்குமா?
ஏழு மாடி கட்டடத்துல வேலை நடக்குது, ஏழாவது மாடியிலும் இடமும் இருக்குது. ஏழு மாடி கட்டணத்துல வேலை நடக்குது, அங்க ஏழாவது மாடியிலும் இடமும் இருக்குது. சிமெண்ட் மூட்டை அடிக்க வச்ச கூடம் இருக்குது, அங்க சிமெண்ட் மூட்டை அடிக்க வச்ச கூடம் இருக்குது. அங்க நீ நாட கபடி ஆட இடமும் இருக்குது, அங்க நீ நாட கபடி ஆட இடமும் இருக்குது.
சின்ன வீடா வரட்டுமா பெரிய வீடா வரட்டுமா? மேஸ்திரிக்கு பெரிய வீடா பிடிக்குமா? நம்ம மேஸ்திரிக்கு பெரிய வீடு பிடிக்குமா? நம்ம மேஸ்திரிக்கு பெரிய வீடு பிடிக்குமா?
அங்கு என்ன செய்து கொண்டிருக்கிறாய்?
கைலாயம் செல்கிறேன்.
ஏன்? எதற்காக?
அந்த சிவனை பார்க்க போகிறேன்.
எதற்காக?
தங்கள் மீது நான் புகார் கொடுக்க போகிறேன்.
நான் என்ன தவறு செய்தேன்? என் மீது புகார்.
சிறிது நாட்களாக யமன் போக்கு சரி கிடையாது. 3 செவடியாய்களை வைத்துக் கொண்டு ஊருக்கு ஊர் ரிகார்டு அடிச்சு நட்டிக்கிறார். அவருக்கு புகார் கொடுக்க போகிறேன். உன் பதவி தூக்க போகிறார்கள், என்னை யமனாக்க போகிறார்கள். நான் லஞ்சத்தை வாங்கிக்கொண்டு யாரும் பிடிக்க மாட்டேன்.
யமத்துதனே, பூலோகத்தில் தான் லஞ்சம் பெருக்கெடுத்து விட்டது. லட்சத்திற்கு 40,000 ரூபாய் கேட்கிறார்கள் படுபாவி பசங்கள், நாசக்காரர்கள். அப்படி இருக்க தருவாயில் இந்த வைவசுதா பட்டணத்திலும் லஞ்சம் கொடுக்கலாம் என்று உன் மனம் துடிக்கிறது. அதற்கு முன்பாக கைலாயம் செல்கிறேன், ஈசனை பார்க்கிறேன். இப்போது உரைத்தாயே சிறிய தண்டனை. ஈசனிடத்து முறையிட்டு உன்னை என்ன வாடா பாடுவார் மாணவக்காரன்.
ஐயோ வேண்டாம் பிரபு, நானே வந்து
சொல்லுங்க.
பிடிவாத குணத்தை விட்டு விட்டு என்ன மாதிரி இருக்காரு? பிடிவாத குணத்தை விட்டு விட்டு வைவசுதா பட்டினம் வர முடியுமா முடியாதா?
எனக்கு கண்டிப்பா வரேங்க. எங்களை கட்டி அரவணைத்து ஒரே ஒரு முத்தம் கொடுத்துட்டா நீங்க எங்க கூப்பிட்டாலும் நான் கண்டிப்பா வரேங்க.
முத்தம் தானே, முத்தத்தை தருகிறேன், பெற்றுக் கொள்கிறேன், சீக்கிரமாக தருகிறேன்.
கண்டிப்பா சீக்கிரமா கொடுங்க. ஆமா
உன்னை விட்டு
உன்னை விடுவதில்லை, உன்னை விடுவதில்லை.
ஓடி தேடி
ஓடுவாழுதல் செடுமுடைக்குள் உன்னை விடுவதில்லை. ஓடுவாழுதல் செடுமுடைக்குள் உன்னை விடுவதில்லை.
பட்டி சிரிக்கிய கொட்டி அளக்காத கட்டி காரத்தை என்னிட பலிக்குமோ?
மட்டத்திற்கே கொட்டி அளக்காதே, மட்டத்திற்கே கொட்டி அளக்காதே.
பட்டி சிரிக்கிய கொட்டி அளக்காத கட்டி காரத்தை என்னிட பலிக்குமோ?
உன்னை விடுவதில்லை. ஓடுவாழுதல் தேடுமுடைக்குள் உன்னை விடுவதில்லை.
பரண உந்தனை பஸ்பம் ஆக்குவே, பரண உந்தனை பஸ்பம் ஆக்குவே.
பரணி உந்தலை 10 போல் மாற்றுவேன், பரணி உந்தலை 10 போல் மாற்றுவேன். உன்னை விடுவதில்லை. ஓடுவாழுதல் தேடுமுடைக்குள் உன்னை விடுவதில்லை.
எனக்கு எருக்கஞ்செடி ஓரம்
பிரபு நிறுத்து பிரபு. இவர்களை அடித்து கொண்டு இருக்கிறாய். என் கேங் லீடர் எங்க ஆளை காணோம்.
எங்க இருக்கிறாள் நயவஞ்சகி?
எங்க போனா என் கேங் லீடர்? தவறாவர். இவ தான் அந்த கேங்குக்கே லீடர்.
இவள் தானோ
முட்டா மேஸ்திரி. இப்பேட்டைக்கு பேசுறே. டிக்கு டிக்கு டக்கு டிக்கு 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 டிக்கு. சிரஞ்சீவிக்கார் போட்டான்.
ஒரு புறமாக நய வஞ்ச
அடியா அது நல்லா வாங்க நாட்டுக்காட்டு மேய்ச்சி அஞ்சா வாங்கி அதான் துவச்சி போட்டா பாரு. எங்க ஆயா வடை சுடுறது போல் சுவாச்சி போட்டு நின்னுங்கிற பேர். பாச்சா பாச்சா பிரிப்பு ஒதறா பிரிப்பு. ஐயோ ஒதிரிக்கராசரா.
அக்கா எனக்கா இவ்வளோ நேரம் ஒரு எனர்ஜி எல்லாம் வேஸ்ட் பண்ணி அடிச்சாராக்கா.
ஏண்டி இப்ப இவரு என்ன செஞ்சாங்க இங்க? அடிச்சாரா?
அடியா நடி அடிச்சாரா.
அவர் அடிச்ச அடி எப்படி இருந்தது சொல்லுங்க.
இவர் அடிச்சடி எவ்வளவு எப்படி தெரியுமா இருந்தது? இவ்வளோ நாளா இந்த 2024 வரைக்கும் ஒரு அடிச்சடிலாம் வேற மாதிரி இருந்தது.
இப்போ
ஆனா இப்ப அடிச்சடி பழைய சாதத்துல ரசம் ஊத்தி சாப்பிட்டா எப்படி இருக்கும்?
பொண்ணுக்கண்டி.
அதே
காலங்களை கூட்டிட்டு போறடா பண்ணி.
பிரபு என்ன வார்த்தை கேட்டு விட்டா நீ சப்பு சப்பு என்று அடித்தாயமே.
ஏன் என்ன உரைத்தார்?
வாய மூடுறா.
அதுதான் சொன்னா.
ஏ
அவள் ஒரு முறை சொன்னால் 1000 முறை.
நாம் தேவர்கள் மூன்று முறை சொல்லுவோம், நம்ம காதுல ரோமம் அதிகம்.
ஏன்
ஏண்டா அவ என்ன சொல்லிட்டா இப்ப குழந்தை அது மாதிரி சொல்ற?
அவன் தான் சப்பு சப்புன்னு அடிச்சு சொன்னாயா.
ஒரு முறை சாப்பிட சொல்ற, எத்தனை முறை சாப்பிட சொல்றீங்க?
நாங்கள் தேவர்கள் மூன்று முறை சொல்லுவோம், காதிலே ரோமம் அதிகம்.
ஏன் செவுடா?
ரோமம் என்றால் மயிறு.
என்னடா பாவி மயிறு கிருன்ற?
மயிர்னா கேவலமா பேசுறா. அந்த காஞ்சிபுரத்தில் போய் பாரு, வரதராஜ பெருமாளுக்கு வீசுறாங்க என்னது
அது ஒயிட் கலர்ல வெஞ்சாமரன்னு சொல்லுவாங்க.
வெஞ்சாமரம் என்று சொல்லுவார்கள். அது ஒரிஜினல் பேர் என்ன தெரியுமா?
என்னது?
கவரிமான் மயிறு.
ஏண்டா ஒரு பகவானுக்கு மயிரால காத்து ஓட்டுவாங்க?
போய் பாருங்க, நீ தேவடி அங்க அப்பதான் தெரியும்.
நாங்க தேவடி ஆளுங்க. ஐயோ இந்த வருஷமும் ஏலம் போட தேவடியா தேவடியானோ.
பெண்களே, நினைப்பது பகல் கனவை.
எனக்கு
எனக்கே 10 மனைவிமார்கள் இருக்கிறார்கள். தக்கனுடைய பெண்களை முறைப்படி திருமணம் செய்தவர் யமதர்மன். வேண்டாம், பிடிவாதம் கொடுத்து விட்டேன்.
10ஓட 11 எங்க மூவரில் யாராவது வச்சுக்கோ.
ஏய் ஏய் வச்சுக்கித்தான்.
என்ன
இதெல்லாம் பூலோகத்தில் தானே வைத்துக் கொள்ள வேண்டும், இங்கே வைத்துக் கொள்ளக்கூடாது.
ஏன் என்ன
புறப்படுகிறாய்.
உங்களாண்ட எதுவும் இல்லையா? இப்போ எங்களாண்ட எதுவும் இல்லையா?
ஏய், என்னடா இவன் அகந்தையில் பேசிக் கொண்டிருக்கிறான்?
அப்படித்தான் பேசும்.
அப்படி இல்லை, நீ வச்சுக்க கூடாதுன்னு சொல்றேன்னா அப்ப உங்களாண்ட தான் எதுவும் இல்லையா? அப்ப எங்களாண்ட தான் எதுவும் இல்லையா?
வச்சு வச்சு தான் மோசக்காரியா இருக்கிறேன். ஏய் மோசக்காரி, அடியோ மோடு பதியோ
அடியாமடு படியாத உண்மையே, அடியாமடு படியாத உண்மையே,
அடியா செலவு வந்தால் அடியோ வாய்க்கால் அடியோ நானே
அடியாமடு படியாத உண்மையே.
எனக்குதான்.
எனக்கு இருக்கஞ்செடி ஓர இறுக்கி புடிச்ச மாமா, உருகனைய போல உருகி தவிச்ச நாமா.
ஏய்
இருக்கஞ்செடி ஓர இறுக்கி புடிச்ச மாமா, உருகனைய போல உருகி தவிச்ச.
வாடா
ஏதோ என் மனத்தானா கழுத்தை வீணா துடிக்குது, ஏதோ என் மனத்தானா கழுத்தை வீணா துடிக்குது.
ஆத்தோர வீடு கட்டி மீட கட்டி பாட்டெடுத்து சேத்தோர தாமரையை சேர்த்து வச்சு நான் தொடுத்து.
ஐயா வந்தீங்க பெண்களே. டேய் டேய்
ஆத்தோர வீடு கட்டி மீட கட்டி பாட்டெடுத்து
டேய், அட பாவி.
அம்மாடி சின்ன பொண்ணு ஆசையென்ன போடுறது தேடுதடியமா வானவில்ல நூல் எடுத்து சீல ஒண்ணு நான் தருவேன்.
டேய்
வானவர் தேரெடுத்து வாசல் வழி நான் வருவேன். வானவில்ல நூல் எடுத்து சீல ஒண்ணு நான் தருவேன்.
அச்சே.
வானவர் தேரெடுத்து வாசல் வழி நான் வருவேன். அக்கா ஒண்ணு யாரை எங்க தேடுதடி அத்த மகனா இருந்த பேரை எங்க தேடுதடியேமா எனக்கு கோபம் சொல்ல என்ன பிடிக்கல.
ஏய் ஏய் ஏய்
ஏய்
ஒரு யமனுக்கே இந்த பூலோகத்தில் பாது. ஏய், என்னடி அங்காளம்மா கோயிலும்
என்னங்க அதெல்லாம்?
சித்திரகுப்தா கண்டு போச்சுடா.
ஆளே அடிக்கிற பாவி.
நிறுத்து நிறுத்து பிறப்பு.
ஏய் ஏய்,
ஆமாம், நான் இவருக்கு ஆட்டத்தில் எல்லாத்தையும் மறந்து விட்டேன்.
எதை மறந்து விட்டாய்?
எல்லாத்தையும் மறந்துட்டேன்.
எதை? ஆகட்டா
உள்ள ஒரு ஆயாவை தண்டனை கொடுத்து கொண்டு இருக்கிறேன். அடுத்தது இவளை அனுப்பு சணல் கடாசுவேன்.
ஏய், என்னத்துக்கு
ஆகட்டா
உன்னை உரலில் போட்டு நசாக்கு நசாக்கு என்று குத்துவேன்.
நீ என்னமா குத்து தெரியுமா? நீ உன் உரல எடுத்து நடி உலக்கில் குத்துனா கடையை ரெண்டு ரெண்டா ரெண்டு ரெண்டா ரெண்டு ரெண்டா ரெண்டு. டேய், என் மொட்டை உலக, கீஞ்சி உலக, போல அடிச்ச உலக, கறியா அடிச்ச உலக்க, இந்த தவுளோ துண்டு உலக உலக்க.
உலக்கி பார்க்காதே, குத்துறான் சாமாத்தியது பார்.
என்னடா சொல்ற?
சின்ன உலக்க அந்த பெருசாகிவிடும்.
எப்படி?
மந்திரம் எங்களிடம் இருக்கிறது.
டேய், அந்த மந்திரத்தை சொல்லி கொடு, நாங்க போறதுக்கு நாங்க ட்ரை பண்ணி பாக்க.
கச்ச கச கசா கல்லாது பச பசா,
பொறுமையா சொல்லி கொடுற, அப்பதான் நாங்க கத்துக்க முடியும்.
கச்சா கச கசா கல்லாது பச பசா.
கச்சா கல்லாம் வந்து பச பசா.
ஏ ஒரு ஏற்கனவே மொட்டை தடி நடக்கிறான்.
ஏ ஆல்ரெடி உன் உலக்கம் எனக்கு மொட்டைன்னு எனக்கு ஒரு 9 வருஷத்துக்கு முன்னே தெரியும்டா எனக்கு. ஆமா, என்ன உன் உலக்கம் மொட்டையா இருக்குது? இந்த சனி முடிச்சு ஏன்டா போய் கத்தி கிடக்குறீங்க?
அது செம வேலை, அதனால மொட்டை ஆகி போச்சு. சரி, மொட்டை ஆகி போச்சு.
ஏன் ஏதோ ஒரு எண்ணெய் கண்ணை போட்டு தடவி வைக்கிறது?
இந்த வழக்கண்ணு போட போறேன்,
ஏய், வழக்கெண்ணெய் போடாது, அது பிசு பிசுன்னு ஒட்டும்.
அதான் என்ன நல்லா இருக்கா.
தேங்காய் எண்ணெய் போடு, பேராஷூட் போடு.
சரி போடுறேன். பிரபு அனுப்பு வரேன்.
ஆகட்டா. பெண்களே, வர முடியுமா முடியாதா?
வாங்க வாங்க.
வர முடியுமா முடியாதா?
முடியாது முடியாது.
விட்டு வீடு வேணும்.
விட்டு விடு வேலடி மனுஷனுக்கே குட்டி அழக்கதை விட்டு விடு வேலடி.
எடகுடமாக என்னிட பேசுறாங்க
எடகுடமாக என்னிட பேசாதே, எடகுடமாக என்னிட பேசாது, விட்டு விடு வேலடி. மனுஷனுக்கே கொட்டி அழக்கதை விட்டு விடு வேலடி.
என்னங்க கோபக்கார மச்சானும் இல்ல ஏ மச்சான்,
கொடுமை செய்ய மச்சானும் இல்லை.
கொடுமை செய்யும் மச்சானும் இல்லை,
கோபக்கார மச்சானும் இல்ல ஏ மச்சான், கொடுமை செய்ய மச்சானும் இல்ல. சிரிச்சிடுவா முறைச்சிடுவா சிரிச்சிடுவார் முறைச்சிடுவார் சின்ன சின்ன சேட்டை செய்வார்.
கோபக்கார மச்சானும் இல்லை, என் மச்சான் கொடுமை செய்யும் மச்சானும் இல்லை.
தண்ணி போட்டு வந்ததும் இல்லை,
தண்ணி போட்டு வந்ததும் இல்லை, எங்கிட்ட தாறுமாற நடந்ததும் இல்லை.
தண்ணி போட்டு வந்ததும் இல்லை.
எங்கிட்ட தாறுமாறு நடந்ததும் இல்லை. தாங்கிடுவா ஏங்கிடுவா தாங்கிடுவா ஏங்கிடுவா தன்னை பெண்ணை போக்கிடுவா.
கோபக்கார மச்சானும் இல்லை, என் மச்சான் கொடுமை செய்யும் மச்சானும் இல்லை.
மாணவத்தாரே
ஒரே ஒரு முறை வாங்க.
போனதினாலே மச்சான் என்ன மருந்து போனது
எதிரடிக்கு போனதினாலே என் மச்சான் என்ன மருந்து போறதும் என்ன,
எதிரடிக்கு போனதினாலே என் மச்சான்
என்ன மருந்து போறதும் என்ன.
பாட்டு பாடி சேர்ந்த ஜோடி, பாட்டு பாடி சேர்ந்த ஜோடி பாட்டு பாட வந்தது.
கோபக்கார மச்சானும் இல்லை, என் மச்சான் கொடுமை செய்யும் மச்சானும் இல்லை.
போடி நீ சொன்னதும் இல்லை, என்கிட்ட பொறுமை
போடின்னு சொன்னதும் இல்லை, என்கிட்ட பொறுமை மீறி நடந்ததும் இல்லை.
போடி நீ சொன்னதும் என்கிட்ட பொறுமை தாங்கிடுவா ஏங்கிடுவா தாங்கிடுவா ஏங்கிடுவா தன்னை பெண்ணை போக்கிடுவா.
கோபக்கார மச்சானும் இல்லை, என் மச்சான் கொடுமை செய்யும் மச்சானும் இல்லை.
போடுவார்கள்.